உதாரணமாக இந்த பாரத தேசம் இல்லாமல் பல இடங்களிலும் பல தேசங்களிலும் நாடுகளிலும் பல கோடி மகான்கள் ஜீவசமாதி, அதிஷ்டானம், பிருந்தாவனம், திருவிருசல் இப்படி அவர்கள் அங்கே இருந்து நமக்கு அவருடைய ஆசைகளையும் அனுக்கிரகத்தையும் கொட்டி கொண்டே வருகிறார்கள். ஆனால் நமக்கு அவையெல்லாம் அவ்வப்போது ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கோம். கவலைப்பட வேண்டாம். அமாவாசை நாளிலே காஞ்சிபுரம் அங்கே வெள்ளக்குளம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த போடா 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 என்று சொல்கின்ற அந்த போடாசாமி சித்தரின் ஜீவ சமாதியிலும், பௌர்ணமி திருநாளிலே திரு அண்ணாமலையிலே ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கோடான கோடி சித்தர்களை தரிசனம் பண்ணலாம். மேலும் போலூர்னு பக்கத்தில் இருக்குது, அதனுடைய அருகிலே பூண்டி, அந்த ஸ்தலத்திலே பூண்டி மகான் ரொம்ப மிக சக்தி வாய்ந்த ஜீவசமாதி. வியாழக்கிழமையிலே புதுக்கோட்டை காரைக்குடி இடையே கொட்டையூர் அப்படிங்கிற இடத்துல எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தருடைய ஜீவசமாதியிலும், நாளைக்கு அனுஷ நட்சத்திர தினத்திலே காஞ்சிபுரம் பரமாச்சாரியருடைய ஸ்ரீமடத்திலும் அதிஷ்டானத்திலும், ஆயில்ய நட்சத்திரத்தினாலே பாண்டிச்சேரி கண்டமங்கலம் அருகே உள்ள சின்னபாபு சமுத்திரம் அருகிலே அதே இடத்திலே எப்பேற்பட்ட கொடிய நோயை உடனே போக்கின்ற ஸ்ரீ படே சாஹிப் மகான் அந்த சித்தரை தரிசிப்பதிலும், ஞாயிறு ஆடி மாசத்திலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் மன்னார்குடி அருகே மதுக்கூரில் வயல் வெளியின் ஊடே இடையிலே உள்ள அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு முரட்டு குடும்பம்னு சொல்லுவாங்க. அந்த தேவர் சமுதாயத்திலே பிறந்த பெருமையா சித்தருடைய ஜீவ சமாதியிலும், அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் போங்க, அங்கே இங்கே சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது, வெளியில் அவருடைய திருவுருவ பொம்மைகள் இருக்கும், அது மெயின் ரோட்டில். அங்கே முடிஞ்சால் அந்த திடலில் அங்க பிரதர்ஷனம் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா சகல கோடி சித்தர்களை நீங்கள் நேரடியாக வழிபடும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு முறை அங்க பிரதர்ஷனம் பண்ணி பாருங்கோ, பெரும் பேர் உங்களுக்கு கிடைக்கும். குற்றம், சுத்தத்தார், இந்த மாதிரி ஊர் பகைக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்க அற்புதமான சித்தர்கள், மகரிஷிகள், மகான்களின் ஜீவாலய வழிபாடுகள் தினமும் செய்தித்தாளை படித்தும் தொலைக்காட்சியை பார்த்தும் உலகில் இப்படியெல்லாம் கொடூர செயல் தினமும் நடக்குதே, நம்மால் இதை தடுக்க ஒன்றுமே பண்ண முடியலையே, அதர்மம் தலை தூக்கி ஆடுதே ஆடுதே விரித்தாடுகிறதே அப்படின்னு உள்ளமும் மனமும் பதப்பதைக்கும் அந்த மாடி வாடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கு சித்தர்கள் மகான்கள் ஜீவசமாதி வழிபாடுகள் உடனடியாக முழு சாந்தாகார பூமிகளாக துலங்கி வருகின்ற இந்த இடத்திலே தீய அத்தனையும் பஸ்பம் பண்ணி நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை சாந்த சக்தியை தரும் அற்புத ஜீவாலய வழிபாடுகளை கொடுத்துள்ளோம். தொடர்ந்து மகான்களுடைய ஜீவாலயத்தை ஒவ்வொரு ஊர்லேயும் எத்தனை கோடி சித்தர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். அப்படியெல்லாம் பார்க்கும்போது பூலோகத்திலே குடும்பஸ்தானம், அதுக்கு புல்வயல் ஸ்ரீ முற்றொளி விநாயகர், அகஸ்திய விநாயகர்லாம் சொல்லுவாங்க. கேட்பதை நாம் கேட்காமலேயே தந்துள்ளும் காருண்ய பிள்ளையார். இதை பற்றி இவரை பற்றி நமது ஆன்மீக அகஸ்திய விஜயமானது கடந்த 2019 ஜூலை மாதம், அதாவது ஆனி ஆடி அந்த தொகுப்பில் அருமையாக போட்டிருக்கின்றார்கள். இதை மறுபடியும் எல்லோருக்கும் நினைவூட்டும் ஒரு நேரம். ஏனென்றால் இனிமேல் வரும் எதிர்காலமானது அப்பாடி சொல்ல விட மாட்டேங்கிற தொழில் போட்டி, உறவு போட்டி, வியாபார போட்டி, அதுபோல் கோயிலுக்குள்ள இந்த மாதிரி ஜீவாலயத்துக்குள்ள போட்டி வந்துடும். அது தவறான விளைவுகளை ஏற்படுத்த இருக்கின்றதற்கான அறிகுறியும் வந்துவிடும். அதனால் நம்ம இப்பொழுதே தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு இந்த புல்வயல் முற்றொளி விநாயகரை இப்பொழுது வழிபட்டு வரும்பொழுது அதிலிருந்து நல்லவர்கள் தப்பித்து கொள்ளலாம். இந்த பூலோகத்தினுடைய குடும்பஸ்தானம் அப்படின்னு சப்தரிஷி லோகங்களில் எதை சொல்கிறா? புல்வயல் திருத்தலம். அதான் அவர் ஆனந்தமாக சொல்கிறது. இந்த உலகத்திலே 195 நாடுகளில் வாழுகின்ற அத்தனை கோடி மக்களும் இந்த புல்வயல் புண்ணிய கிராமத்தில் பிறந்தவர்களே ஆவார்கள், வேறு எங்கும் கிடையாது. இப்படி திருப்பாற்கடலிலே பரந்தாமமூர்த்தி ஆராதித்த வழிபட்ட தியாக ராஜ மூர்த்தமானது இந்திரமூர்த்தி முசுகுந்த சக்கரவர்த்தி மூலமாக பூலோகத்திலே திருவாரூரிலே பிரதிஷ்டை ஆகும் வைபவத்தை மூல முதலிலே, ஆதி மூல முதலிலே பல கோடி வருடத்திற்கு முன்பாகவே அஸ்திவாரம் இட்டு தரிசித்து வந்தவர் முற்றொளி விநாயகர். சிதிலம் அடைந்திருக்கும் இந்த புல்வயல் ஸ்ரீ தியாகராஜர் கோயிலுக்கு உடனடியாக திருப்பணி குடமுழுக்கு வேண்டும். தியாகராஜர் என்ற பெயரில் கருவறையில் ஸ்வயம்பு லிங்கம் அருளும் பூ உலகத்திலே ஒரே ஆதி யுக சிவாலயம் புல்வயல் ஸ்ரீ தியாகராஜ சிவன் கோயில். அந்த பூமி மட்டுமே அது விகாரி வருஷத்திலேயே செய்ய வேண்டியது ஒன்று. இன்னோ வித்தை, அதாவது என்ன வித்தையாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் எளிதில் மறைய பிரம்ம வித்தை அழிவிலை காணும் பிரம்மம் உள்ளுள் உள்ளா உள்ளம் என்று இந்த புல்வயலை பற்றி விரிவாக பார்ப்போம். நீங்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கின்றீர்கள், ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று செய்யுங்கோ. அப்படி தென் திருவாரூர் தட்சிண கமலாலயம் என்னும் புல்வயல் தலம் பழமை மிகு கற்றளி கோவில்னு பேர். ஸ்ரீ தியாகராஜருடைய ஆலயம் புதுக்கோட்டை மணப்பாறை சாலையிலே 12 கிலோமீட்டர் உள்ள இடத்திலே பெருமாநாடு, அதுக்கு அடுத்து அந்த தலத்தை எடுத்து வருகின்றது புல்வயல். தியாகராஜர் அப்படின்னா தெய்வங்களுக்கெல்லாம் மகாராஜமூர்த்தியாக இன்னைக்கு நாம் திருவாரூரிலே கோயில், அங்கே கோயிலில் நம்ம தரிசிக்கும் தியாகராஜ மூர்த்தி திருப்பாற்கடலிலே மகாவிஷ்ணுவால தினமும் பூஜிக்கப்பட்டு ஆராதிக்கப்பட்டு அதே தியாகராஜர் சிலா வடிவம் பார்க்கடலிலிருந்து நாம் வாழும் பூமிக்கு வந்து திருவாரூரில் தியாகராஜராக தோன்றிட ஈஸ்வரன் சங்கல்பித்தார். இப்படி இதனை விநாயகர், இந்திரமூர்த்தி, ஸ்ரீ முசுகுந்த சக்கரவர்த்தி மூலமாக ஈஸ்வரனார் அது தானே நிறைவேற்றி கொண்டு திருவாரூரிலே தியாகராஜராக எழுந்தருளா நமக்கு உதவினார், எழுந்து அருளி இருக்கின்றார். இப்படி இந்த வைபவத்தை முன்னிருந்து நடத்தி தந்த கணபதி முற்றவெளி விநாயகர், இவரே அகஸ்திய விநாயகராக போற்றப்படுகின்றார். பார்க்கடலில் தொடங்கி திருவாரூர் உள்ளிட்ட 7 சப்த விடங்கள் என்கின்ற தலங்களிலே நிகழ்ந்த இப்படிப்பட்ட வைபவங்களை எல்லாம் நேரில் இயக்கி தரிசித்த முற்றவெளி விநாயகர் அப்போது புல்வயல் அப்படின்னு ஒரு ஸ்தலத்திலே பெரும் தவம் பூண்டிருந்த அகஸ்திய மகரிஷிக்கு இதிகாசம் போல இவற்றை அவ்வப்போது ரொம்ப அருமையாக விளக்கமாக விளக்கி வந்தார். தாம் திருவாரூர் குடியேற்ற வைபவத்தை புல்வயல் தலத்தில் சிவ குடும்ப சகிதராக பிள்ளை தமிழ் மொழியாக கணபதி மூலம் கேட்ட ஈசன் மிகவும் பரமானந்தம் கொண்டார். அந்த க்ஷணத்திலே சந்தோஷமான இந்த கோலத்தை திருக்கோயிலே புல்வயல் அகஸ்திய மகரிஷி தவம் புரிந்த சந்தன பீடத்தின் சுயம்பு தியாகராஜ சிவலிங்க மூர்த்தியாக தோன்றி அருளாட்சி புரிந்தார், அருளலானார், காட்சி கொடுத்தார். அப்படி பூலோகத்தின் குடும்பஸ்தானம் என்று 4 யுகங்களுக்குமான 28 சப்த ரிஷிகளும், அதாவது 4 × 7 4 7 28 சப்த ரிஷி பத்னியரும் புல்வயல் தலத்துக்கு புனிதமான தெய்வ முத்திரை இட்டு உள்ளார்கள். இதன்படியே புல்வயல் தியாகராஜர் சிவலிங்க மூர்த்தியை எப்பொழுதும் பரம ஆனந்தத்துடன் அருளும் கோலாகல தியாகராஜர் அப்படின்னு போற்றி வருகின்றார்கள். நீங்களும் அதுபோல் செய்யுங்கள். திருவாரூர் தலபுராணம் சம்பந்தப்பட்ட திவ்யஸ்தலம் புல்வயல் என்பதால் தென் திருவாரூர், தட்சிண கமலாலயம், வாசுதேவபுரம், தியாகராஜபுரி, அகஸ்திய வேதி போன்ற பல புராண தொன்மையான பழமையான பெயர்களும் இதற்கு இருக்கு. கணபதி பிள்ளையார் உபாசனையை உலகத்தாருக்கு புகட்டிய அகஸ்திய மகரிஷி, லோபமாதா வசிஷ்ட மகரிஷி, அருந்ததி தேவி, அத்ரி மகரிஷி, அனுசுயா மாதா, துர்வாச மகரிஷி, கத்தலி தேவி தம்பதியோடு ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக 4 யுகங்களாக சப்த ரிஷிகளான 28 மாமுனிவர்கள் இன்னாரென்னா மகரிஷிகளும் தமது குடும்பத்துடன் முற்றவெளி விநாயகரையும் ஸ்ரீ தியாகராஜ சிவலிங்க மூர்த்தியையும் 4 யுகங்களிலும் முழுமையாக வழிபட்டு வருவதும் புல்வயல் ஆன்ம தலத்துக்கான இயற்ற பெற்ற ஒன்று. சொற்பொருளை கடந்த இதிகாச புராண வைபவங்களுடன் சிறக்கும் மகா அற்புதமான சிவபூமி இது. திருவாரூர் போலவே புல்வயல் ஸ்ரீ தியாகராஜர் கோயிலிலும் கமலாம்பிகை, லோகாம்பிகை இப்படி இரு அம்பிகையர் என்றும் அருள்கின்றார். இதை எல்லோருக்கும் சொல்லணும். புல்வயல் போல் தியாகராஜர் என்ற பெயரிலே சிவாலய கருவறையிலே மூல சிவலிங்கமூர்த்தி நமக்கு அருள்வது, அருள் ஆட்சி புரிவது, காட்சி தருவது மிக மிக அபூர்வம். சென்னை அருகே திருவொற்றியூரிலே மற்றும் திருவாரூர் தலங்களிலே தியாகராஜர் கோயில் என பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள் இரண்டிலும் கருவறையில் சிவலிங்கமாக அரு உருவமாக ஈசன் அருள்கின்றார். ஆனாலும் தியாகராஜர் என்ற பெயரிலே கருவறையிலே சுயம்பு லிங்கம் அருளும் பூவுலகின் ஒரே ஆதியுக சிவாலயம் புல்வயல் ஸ்ரீ தியாகராஜர் சிவன் கோயில் மட்டுமே தான். உலகத்தார் அனைவரும் உருவம், அரு உருவம் ஆகிய மூன்று வகை வழிபாடுகளின் மகத்துவத்தை ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி அவருடைய முன்னிலையிலே ரிஷிகளும் புவி சமுதாயத்தாரும் எடுத்துரைத்து கணபதி தெய்வம் முற்றொளி விநாயகர், அதாவது அகஸ்திய விநாயகர், மிகவும் கடினமான 108 ஆகமங்களை முற்றவெளி விநாயகர் தம் திருவாயால் எளிமையாக சொல்லி கொடுத்து முடிந்த ஆகம வித்யாசக்தி திருத்தலங்களில் ஒன்றாக இப்பொழுது பிரகாசிக்கும் ஆன்மவள திருத்தலமும் புல்வெளி. புல்வெளியை எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து தியாக பிரம்மத்தையும் சப்த விடங்கத்தையும் ஸ்தானத்தையும் தொடர்ந்து பார்ப்போம். நடந்ததை நினைவூட்டிக் கொள்வோம். எல்லோரும் விஷ்ணு மகாவிஷ்ணுவினுடைய திவ்ய விளக்கை உங்களது இல்லத்தில் ஏற்றி வைத்து வழிபட்டால் மகாலட்சுமி, மகாவிஷ்ணு மற்றும் பல கோடி தேவதைகள் எழுந்தருளி நல் பயன்களை கொடுக்கின்ற அந்த விளக்குகளை விஷ்ணுபதி காலத்திலும் அந்த திருக்கோயிலுக்கு எடுத்து சென்று ஏற்றி வழிபடுவதும், பித்ருக்கள் அங்கே வந்து அமர்ந்து ஆவாகனமாகி முழு பலனையும் நமக்கு கொடுப்பதற்கு சங்கு சக்கர திருநாமத்துடன் அங்கே எழுந்தருளி இருக்கும் அந்த திவ்யமான திருவிளக்கானது விஷ்ணுபதி விளக்கு, பெருமாள் விளக்கு, ஜோதி விளக்கு, இப்படி தைரிய லட்சுமி விளக்கு, இப்படி இந்தப்பட்ட விளக்குகள் ஒரு சில நமது அகஸ்திய விஜயத்திலே கிடைக்க இருக்கின்றது. மணி 10 இருந்தாலும் சொல்ல தோணுகின்றது, சொல்லுகின்றோம். மிக விரைவிலே ஆன்மீக ரகசியங்கள் ஓரளவு சிறிது சிறிதாக குறைந்து மங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கோள்களே வணங்கும் ஈசன், அதை பற்றி மிக விரைவிலே பார்ப்போம். ஸ்ரீ ஆத்மநாயகி சமேத ஸ்ரீ திருக்கோளா, அந்த கோலக்கான சொல்ல திருக்கோளநாதர், திருக்கோளக்குடி சிவகங்கை மாவட்டத்தை பார்ப்போம். பாக்கியம் இருந்தால் படிக்கப்படும், சொல்லப்படும். இறைவனுடைய கட்டளை எதுவோ அது நடக்கும். நடந்தது வரையும் நல்லதாக நடந்தது, நடக்க இருக்கின்றது, நல்லபடியாக நடக்கட்டும். இப்படி எந்த காரியத்திலும் ஒரு போட்டி, பொறாமை, தனக்கு ஒரு ஈகோ, உத்வேகம் தோன்றி மீண்டும் மீண்டும் இப்படி படுபாதாளத்தில் விழுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். ஆனால் எந்த ஒரு தொழில் வியாபாரம் எதில் செய்தாலும் அதில் ஒரு பெரிய சுணக்கமும் முடக்கமும் ஏற்படுகின்ற நாள் இருந்தாலும் உங்களுடைய தெய்வ உபாசனை உங்களை காக்கும். இந்த பஞ்சாசன வேதிகை, ஐந்துறை ஆசனம், இதை பற்றி மிக விரைவிலே உங்களுக்கு இறைவன் அருளால் குரு அருளால் கொடுப்போம். இதை பற்றி எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2016 அன்னைக்கு 22/2/2016 மகாமக திருவிழா நாளில் இதிலிருந்து ஒரு மண்டல காலத்திலே, அதான் 48 நாட்டிலே நம்ம ஓதிய பஞ்சாசன வேதிகை பீட கலச தீர்த்த பூஜையை மீண்டும் நாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அதில் பல கோடி ரகசியங்கள் இருக்குது. இப்படி இறைமூர்த்திகள் எழுந்தருளும் வேதிகை பீடம் குடமுழுக்கு சடங்கிலே தீர்த்த கலசங்கள் அமர்த்த பெறும்போது வேதிகை மேடை, தீர்த்த கலச பூஜைகளுக்கான வேதிகை பீடம் எப்படி இருக்க வேண்டும் என்று நமது வாத்தியார் சொன்னியதை நாம் பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.